எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு ரொம்ப கெஞ்ச வைக்கிறேன். ஏண்டா இது இந்த லைஃப்ல வந்தோம் அப்படின்னு. அவரை அவனை நம்பினதுக்கு என்னை பத்தி ரொம்ப தப்பு தப்பாலாம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சுட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு டைமும் அந்த திருச்சியில இருக்கும்போது என்னை டெய்லி கெஞ்ச வைப்பானா, எதுக்குனாலும். நீங்க உங்க கூட பிறந்தா நான் நினைச்சு கேட்கிறேன், எனக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னா எல்லா விஷயத்துல இருந்து என்னை கொஞ்சம் காப்பாத்தி விட்டுருங்க.
பார்ப்பதற்கு சினிமா ஹீரோயின் போல ரீல்ஸ் செய்து கொண்டிருக்கும் இவர்தான் கடந்த வருடம் தன்னை காப்பாற்றுங்கள் என்று கதறி அழுது வீடியோ வெளியிட்ட பல்லடம் அழகு நிலைய பெண் பிரவீனா. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியை சேர்ந்த அழகு நிலையம் வைத்து பிழைப்பு நடத்தி வந்த பிரவீனா என்ற பெண் கடந்த வருடம் தொழில் மற்றும் வரவு செலவு காரணமாக தன்னை சிவகுமார் என்பவர் அடைத்து வைத்து சித்திரவதை செய்வதாகவும் உடனடியாக தன்னை மீட்கும்படியும் வைரல் வீடியோ ஒன்று தமிழகத்தையே உலுக்கியது. இந்நிலையில் போலீசார் அப்பெண்ணை அப்போதே கண்டறிந்து விசாரணை மேற்கொண்ட போது அந்த பெண் தனது பணம் மற்றும் நகை மற்றும் வீட்டை மீட்பதற்காக வேண்டும் என்பதற்காகவே குற்றவாளிகளாக கருதப்பட்டவர்கள் தப்பிப்பதற்காக பிளாக்மெயில் செய்ததாகவும் அதற்கு பயந்து போலீசாரின் விசாரணையில் மாற்றி பேசிவிட்டதாகவும் இதனால் தான் கடந்த எட்டு மாதமாக ஜெயிலில் இருந்ததாகவும் தற்போது அதன் பிறகு தன் மீது மூன்று வழக்குகள் சிவகுமாருடைய மோசடிக்கு உடந்தையாக சேர்த்து அதில் வழக்கு பதிந்து தான் தற்போது வரை அவதிப்பட்டு வருவதாகவும் தான் அழகு நிலையம் வைத்திருந்த போது தமிழ்ச்செல்வி என்ற பெண் தன்னுடைய தோழி மற்றும் அவரது கணவர் சிவகுமார் ஆகியோர் தன்னை அவர்களுடைய ஸ்பின்னிங் மில் தொழிலில் இன்வெஸ்டராக அழைத்ததாகவும் அதற்கு முதலில் கையில் இருந்த ஐந்து லட்சம் பிறகு நாற்பது பவுன் தங்க நகை மற்றும் அது போதாமல் வீட்டு டாக்குமெண்ட் கொடுத்ததால் சிலருடன் கூட்டு பத்திரத்தில் வைத்து இரண்டு கோடி லோன் பெற்று பங்குதாரராக சேர்த்ததாகவும் இதனால் மாதம் இரண்டு லட்சம் மூன்று லட்சம் வரவு கிடைக்கும் என்று ஆசை வார்த்தையால் அதிக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் தொடர்ந்து அடுத்த ஐந்து மாதத்திலேயே வீட்டு அடமான பத்திரம் ஜப்திக்கு வந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து தன்னை ஏமாற்றி வந்தது வாங்கிய கடனுக்கும் தனக்கும் வருமானமும் தராமல் மாதாந்திர வங்கி கணக்கு தொகையும் கட்டாமல் ஏமாற்றியது தெரிய வந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து கேட்டபோது விரைவில் தந்து விடுவேன் என கூறி இங்கிருந்தால் ஏமாற்றம் அடைந்தவர்களால் கைது செய்யப்படலாம் என்று பிரவீனாவின் பெற்றோர்களும் வேறு பிரச்சனையை கிளப்பி விடுவார்கள் என்பதால் தன்னை திருச்சிக்கு அழைத்துச் சென்று ஸ்பின்னிங் மில் என்று காட்டிய பகுதியில் மில்லை காட்டாமல் வீடு ஒன்றில் தன்னை வைத்து விரைவில் திருப்பி தந்த பிறகு உங்களது இல்லத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறோம், இல்லை என்றால் பிரச்சனை வெவ்வேறு மாதிரி சென்றுவிடும் என்று கூறியதாகவும், இதனால் தன் கொள்முதல் தொகையை பெறுவதற்காகவே அவர்கள் கூறியது போல் நடந்து கொண்டதாகவும், ஆனால் அதற்குள்ளாக அடுத்தடுத்து மூன்று வழக்குகளில் தான் சிறை சென்று விட்டதாகவும், தொடர்ந்து வெளியே வந்த பிறகுதான் அனைத்து உண்மைகளையும் அறிந்ததாகவும், தனக்கு ஒரு கோடி ரூபாய் தர வேண்டிய சிவகுமார் மற்றும் அவருடன் நானும் சிவகுமாரும் கணவன் மனைவி என்று தெரிவித்து ஒரே நிறுவனத்தை வைத்து பலரிடம் பங்கு தொகை பெறுவதற்காக புகார் கூறியதெல்லாம் தன்னை அசிங்கம் செய்து பொய்யாக ஜோடிக்கப்பட்டது என்றும், தனக்கும் சிவகுமாருக்கும் எந்தவித தவறான தொடர்புகளும் கிடையாது என்றும், தொழில் சார்ந்து தன் பணத்தை பெறுவதற்காகவே தான் அவர்கள் கூறியது போல் நடந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் காவல்துறையினர் உடனடியாக விரைந்து சார்ஜ் ஃபைல் செய்ய வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என்னோட நேம் பிரவீனா. என்னை ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பற்றி இப்போ நான் முழுசாக என்ன நடந்ததுன்னு சொல்ல வந்திருக்கேன். என்னை நம்ப வச்சு ஏமாத்தின சிவகுமார் விஜயகுமாரை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து பார்லர் ஒன்று நடத்திட்டு வந்தேன், பியூட்டி பார்லர் பல்லடத்தில். அப்போ வந்து சி செல்வி தமிழ்ச்செல்விங்கிறவங்க எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. அவங்க கூட நான் ஃப்ரெண்டாக க்ளோஸாக இருந்தேன். அந்த டைமில் அவங்க என்னை வீட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போது அவங்க ஹஸ்பண்டு சிவகுமாரையும் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. வந்துட்டு அவங்க கம்பெனி ஒரு நாலஞ்சு கம்பெனி நடத்துகிற மாதிரியும் அவங்க பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி பிஸ்னஸ் மேன் சொல்லிவிட்டு என்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறாங்க, சரி நீயும் ஒரு பிஸ்னஸ் பண்ணு, உன்னோட கம் உன்னோட பார்லரை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கம்பெனி கம்பெனிலையும் உன்னை நாங்கள் பார்ட்னராக சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா சொன்னாங்க நிறையா சொன்னாங்க. அதையும் நம்பி நான் என்ன பண்ணுறேன், சரி சரி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உண்மையில் ஒரு லோன் வாங்கணும், அந்த லோன் அமௌண்ட்டை வச்சு நீ வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி அதுக்கும் நான் ஓகே சொன்னேன். சொல்லிவிட்டு வடிவேலுங்கிறவர், கோயம்புத்தூரை சேர்ந்த வடிவேல், அவர் கூட சேர்ந்து உன்னை பார்ட்னராக சேர்த்து ஒரு லோன் வாங்க போகிறோம், அந்த லோனில் நீ சைன் மட்டும் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சைன் போட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் ஒரு பேங்க்கில் வந்து வடிவேலுங்கிறவரோட பார்ட்னராக சேர்ந்து ஒரு சைன் போடுறேன். அந்த சைனுக்கு அப்போ அது அப்போ வந்து சிவகுமாரும் சரவணன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க எல்லாமே மேனேஜர்கிட்டலாம் பேசி ஒரு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வந்து சைன் மட்டும் போட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அப்போவே நிறைய செக்லையும் சைன் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு லோன் ஆயிடுச்சு. ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அமௌண்ட்லாம் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த லோன் அமௌண்ட்டை எங்கள் பிஸ்னஸில் நாங்கள் போட்டு அதில் வர லாபத்தில் வந்து உனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஏமாற்றிட்டே வந்தாங்க. நானும் கேட்டே தான் இருந்தேன் பணம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீ சைன் மட்டும் தானே போட்டிருக்க, உன்னோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தால் கொடு, அதை வச்சு லோன் பண்ணி உனக்கு அமௌண்ட் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்கிட்ட எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லை. என் தம்பிகிட்ட வந்து வீட்டை ஒரு அவன் பே அவன் பேரில் இருந்ததை இருந்த வீட்டை ஒரு என் பேரில் வந்து செட்டில்மெண்ட்டாக மாற்றி செட்டில்மெண்ட்டை வாங்கி அதை வந்து சிவகுமார்கிட்ட கொடுத்தேன். அப்போ அவர் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு ஊத்துக்குளி பெரியசாமிங்கிறவர் கூட அவரோட லேண்டையும் என்னோட வீட்டையும் வச்சு அப்போ அங்கே ஒரு லோன் வாங்குறாங்க.
ஈரோட்டில் ஈரோடு பேங்க்கில் வந்து லோன் வாங்குறாங்க. அன்றைக்கே வந்து ரெண்டு லோன் ஆகுது. அவங்க பெரியசாமி பெரியசாமி கூட நானும் பார்ட்னராக ஒரு லோனு, அதுக்கப்புறம் அவங்க மருமக சந்திரகலா அவங்களுக்கு அவங்களும் நானும் ஒரு பார்ட்னராக சேர்த்து ஒரு லோன் வாங்குறாங்க. அந்த டைம்லையும் நான் வந்து மேனேஜரை நான் பார்க்கவே இல்லை. நாங்கள் வெளியில தான் உட்காந்துருக்கோம். உட்காந்து உள்ளே போயிட்டு சைன் மட்டும் எங்ககிட்ட வாங்குறாங்க. அப்போவே அதுலேயும் செக்கு நிறைய செக்கில் வந்து சைன் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. வெளியில் வந்து அப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் பணம் நான் கேட்குறேன், என்னோடய வீட்டையும் கொண்டு போய் வச்சுட்டீங்க, எனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா, இல்லை பிஸ்னஸில் போட்டது எல்லாமே லாஸ் ஆகுது, நான் தரேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டே வந்தாங்க. அப்புறம் அந்த பேங்க்கில் வந்து எந்த டியூவுமே அவங்க கட்டலை. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னோடய வீட்டுக்கு வந்து நோட்டீஸும் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அப்போவும் நான் கேட்குறேன், என்னோடய டாக்குமெண்ட்டை தயவு செஞ்சு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த நோட்டீஸ் ஒட்டினதை பார்த்துட்டு அவன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஐயோ வீட்டை வீடு நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பா என்ன நடந்துன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் சொல்லவே இல்லை. நோட்டீஸ் ஒட்டினதை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன கேட்குறாங்க. கேட்டுட்டு சிவகுமாரையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, பிள்ளை என்ன இப்படி ஏமாத்திருக்கியா, எத்தனை கோடி இந்த மாதிரி என் பிள்ளைய வச்சு ஏமாத்தின அப்படின்னு சொல்லி அவனை கேட்கும்போது அவன் கொஞ்சம் பயந்துட்டான். பயந்துட்டு என்கிட்ட பேசுகிறான். சரி நோட்டீஸ் ஒட்டியாச்சு, நான் நீ வந்து நான் சொல்கிற இடத்துல இரு, உனக்கு வந்து நான் அந்த வீட்டை எப்படியோ திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் எப்படி திருப்பி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அவன் சொல்கிற இடத்துல போய் நான் இருந்தேன். இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அவன் வீட்டையே கொடுக்க மா கொடுக்குற மாதிரியே தெரியல. நான் கொடுத்த பணம் நகை எதுவுமே திருப்பி கொடுக்குற மாதிரி தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக எனக்கு இவன் கொஞ்சம் ஏமாத்துறான்னு தான் எனக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்சதுக்கப்புறம் என் தங்கச்சி கூட கொஞ்சம் காண்டாக்ட் ஆகி நான் அவன் வீட்டுக்கு போயிருந்தேன் சேலத்துக்கு. போயிட்டு தான் ஒரு வீடியோ ஒன்று நான் கொடுத்தேன். சிவகுமார் இந்த மாதிரி என்னை நம்ப வச்சு நிறையா டாக்குமெண்ட் எல்லாம் சைன் வாங்கியிருக்கான், நிறைய செக்கில் சைன் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நான் பேசினேன். அந்த வீடியோ வந்து அவன் சிவகுமாரோட ஃப்ரெண்டுக்கு நான் பாஸ் பண்ணி விட்டேன். பாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அன்றைக்கி நைட்டே சிவகுமார் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுறான். வந்துட்டு உனக்கு அந்த டாக்குமெண்ட்டை நான் திருப்பி கொடுத்துட்றேன். சிவகுமார் வந்து அன்றைக்கி நைட்டே என்னை காண்டாக்ட் பண்ணி நான் உனக்கு வந்து வீட்டில் திருப்பி கொடுத்துறேன், ஒன் மந்த்தில் நான் திருப்பி கொடுத்துறேன், நீ தயவு செஞ்சு வந்துரு அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த வீடியோ சென்ட் பண்ணிவிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். வந்து வந்து இங்கே இருக்கும்போது அப்போவும் அவன் வந்து வீட்டை கொடுக்குற மாதிரியே தெரியல. ஒன் மந்த்தில் கொடுக்குறேன்னு சொன்னாவன் திருப்பி கொடுக்கல. இப்படியே போயிட்டு இருக்கும் போது தான் என்னோடய வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. எங்கள் அப்பா அம்மா வந்து அது மிஸ்ஸிங் கேஸில் வந்து அந்த வீடியோ வந்து வெளியாகுது. ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்கும் போது தான் அவனுக்கு வந்து நல்லா பயம் ஆயிடுச்சு போல். அதுக்கப்புறம் வந்து என்னை பிரைன் வாஷ் பண்ணுறான். அதாவது நீ வந்து எதுக்கும் இந்த வீடியோ பார்த்து வந்து நீ பயன் பயந்துக்காத, உனக்கு எல்லாமே நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படியே சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து அந்த கேஸில் அதில் வந்து எனக்கு அந்த மிஸ்ஸிங் கேஸில் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு என்னை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து பிடிச்சி இங்கே பல்லடம் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் போலீஸ் அந்த வீடியோ பற்றி எல்லாமே கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு எல்லாமே கேட்குறாங்க. எல்லா டீட்டெயிலுமே அவங்களுக்கு தெரிய வருது. அவங்களே சொல்கிறாங்க, நீ இந்த அளவுக்கு ஏமாந்துருக்கம்மா, நீ வந்து உங்கள் அப்பா அம்மா கூடயே போ அப்படின்னு சொன்னாங்க. நான் இருந்துட்டு சிவகுமார் என்ன சொல்லியிருந்தான், நான் சொல்கிற மாதிரி சொன்னால் மட்டும்தான் உனக்கு அந்த வீடு பணம் நகை எல்லாமே நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான். நான் அவன் அவன் சொல்கிறத நம்பி ஸ்டேட்மெண்ட்டே நான் அன்றைக்கி நான் மாற்றியே கொடுத்துட்டேன். போலீஸ்கிட்ட மாற்றி தான் கொடுத்தேன். அதனாலேயே நான் வந்து அவனுங்க ஸோ அவனுங்க அக்யூஸ்டான மாதிரியே நானும் அதில் என்னையும் சேர்த்து விட்டாங்க, அக்யூஸ்டாக என்னையும் சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு நான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து சைன் போட்டுட்டு இருக்கும்போதே அடுத்த கேஸு ரங்கநாயகிங்கிறவங்க என் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. அது ரங்கநாயகியை நான் பார்த்ததே இல்லை, அவங்க எப்படி என்னை கேஸில் சேர்த்தாங்கன்னு சொல்லி மறுபடியும் நான் சிவகுமார்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்குறேன். கேட்கும்போது, ஆமாம் நீ அவங்கள பார்த்ததில்ல, உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் உன்னை கேஸில் யார் சேர்த்தாங்களோ அவங்கள போய் கேளுன்னு சொல்லி நான் ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறான். பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பியை படிக்கிறப்ப தான் தெரிஞ்சுது, என்னோட பேரில் வந்து ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, குட்வில் ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் உங்களுக்கு பணம் போயிருக்கு, அதனால தான் இதில் வந்து உங்களுக்கு உங்கள் மேலே எஃப்ஐஆர் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதுக்கு அதுலேயும் நான் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து சைன் போடுறேன். ஒரு நாலு சைன் போடுறப்பவே மறுபடியும் பழனிசாமி ரத்னசாமிங்கிறவங்க அவங்க வந்து கேஸ் கொடுக்குறாங்க. கே கேஸ் கொடுத்து அதுலேயும் என் மேலே எஃப்ஐஆர் ஆகுது. இந்த ஃபேக் கம்பெனியை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ வந்து லோன் அமௌண்ட் எல்லாமே வந்து சிவகுமார் விஜயகுமார் ஃபேமிலிக்கு தான் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அவங்களோட கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குது. டிரான்சாக்ஷன் பண்ணுறது எல்லாமே ராகுல் பாலாஜி விஜயகுமாரோட பையன்தான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறான். அந்த அமௌண்ட் எல்லாமே இந்த செக் போட்டு இவங்களே எடுத்துக்கிறாங்க. எங்ககிட்ட சைன் வாங்கினாங்களா அந்த செக்கை போட்டு அமௌண்ட் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பல ஃபேக்கான கம்பெனியெல்லாம் நிறைய ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது கம்பெனினா கம்பெனி கிடையாது, ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து பேர் நேம் குட்வில்லு அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க நிறைய. அந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பழனிசாமி கேஸ் எடுத்து பார்த்தா என்னோட நேமில் வந்து குட்வில்னு ஒரு கம்பெனியில் வந்து அமௌண்ட் போயிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது அதே மாதிரி ஃபஸ்ட்டு கேஸ் கொடுத்த குமரேசன் குமரேசன் அப்புறம் ரங்கநாயகி, செகண்டாக கேஸ் கொடுத்த ரங்கநாயகி அவங்களுக்கு தான் அமௌண்ட் போயிருக்கு. ஏன் இதில் வந்து அவங்கள அக்யூஸ்டாக சேர்க்கல, என்னை மட்டும் ஏன் அக்யூஸ்டாக சேர்த்தாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவங்க குடும்ப அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ராகுல் பாலாஜிக்கு நிறைய அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்துட்டு ரத்னசாமி, ஆடிட்டர் யுவராஜ், சரவணன் இவங்க பேருக்கெலாம் வந்து டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அதை வந்து முழுசாக வந்து விசாரிக்கணும். இப்போ வந்து இந்த கேஸில் நாலு கேஸ்லேயுமே வந்துட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணவே இல்லை. அதில் வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கணும். அப்புறம் கம்ப்ளைண்ட் பார்ட்டி எல்லாருமே கூப்பிட்டு விசாரிக்கணும். இப்போ நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கு நானும் இதில் ஏமாந்துருக்கேன். கம்ப்ளைண்ட் பார்ட்டியே வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, நீயும் இவ்வளோ உன்னை ஏமாற்றிருக்காங்களா அப்படின்னா அவங்களே வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஃபைல் பண்ணி முக்கியமான குற்றவாளி யார், இதில் யார் யாரெல்லாம் குற்றவாளிங்கிறத காவல்துறை வெளியில் கொண்டு வரணும். உண்மை என்னன்னு மக்களுக்கு சொல்லணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். அது மாதிரி வந்துட்டு என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இதில் நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. அவங்க இந்த என்னோட என்ன என்னை எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி அதே கம்பெனியை காட்டி தான் எல்லா மக்களையும் அவங்க ஏமாத்திருக்காங்க. நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. இதில் நான் சொல்கிறதுன்னா என்ன மாதிரி தயவு செஞ்சு யாரும் எந்த பெண்களும் ஏமாந்துடாதீங்க.
எது பண்ணாலுமே வீட்டுக்கு உங்கள் பேரண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டே நான் வந்து சைன் ஒரு சைன் போட்டேன் இல்லையா, அந்த சைன் போடுறப்பவே எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து என்னை போட விட்டுருக்க மாட்டாங்க. இதில் வந்து நான் இதில் போட்டு தான் இதில் நான் ஏமாந்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முடிஞ்சு நான் வெளியில் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆச்சு. அப்புறம் வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து ரத்னசாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை வந்து நான் காண்டாக்ட் பண்ணுறேன். அவர் வந்து என்னை ஜெயிலில் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி நீ வந்து அப்ரூவ்டாக மாறுமா, உனக்கு ஐம்பது லட்சம் நான் பணம் தரேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் இருந்துட்டு உள்ளே இருந்துட்டு என்னால் நான் எதுவுமே பண்ண முடியாதுங்க ஐயா, நான் வெளியில் வந்துட்டு உங்களுக்கு என்ன எதுன்னு பார்க்குறேன், அவனுக்கு எந்த அளவுக்கு என்னை ஏமாற்றிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் எல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறம் கண்டிப்பாக நான் அப்ரூவ்டாக மாறுறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிவிட்டு அவரை காண்டாக்ட் பண்ணுறப்போ அவர் இருந்துட்டு நீ ஒரு கேஸ் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கூட்டிகிட்டு போய் நீ ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி எழுது, டிஐஜி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறக்கு என்னை ஒரு எழுத சொன்னார். கம்ப்ளைண்ட் எழுதினேன். எழுதி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நிறையா பொய்யானதெல்லாம் சேர்க்க சொன்னார். அதாவது கம் மேனேஜர்லாம் இது அவங்க கூட அனுப்பி அவங்கள்ட்ட மிஸ்யூஸ் பண்ணி தான் அவனை லோ லோன் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி நீ எழுத சொன்னார். நான் இருந்துட்டு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்கலைங்கய்யா, நான் அந்த மாதிரிலாம் என்னால் எழுத முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு, நீ அந்த மாதிரி எழுதி தான் ஆகணும், இல்லைன்னா கேஸு நீ அந்த மாதிரி எழுதுனா மட்டும்தான் உனக்கு வந்து இந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகும், அப்போ அப்படி நீ எழுதலைன்னா உன் மேலே இன்னும் ஒம்பது கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினாரு. அப்புறம் அதுலேருந்தும் நான் வெளியில் வந்துட்டேன். எல்லாருமே கேம் என்னை வச்சு பயங்கர கேம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நிறைய உண்மை எனக்கு தெளிவு தெளிவாக தெரியுது. கம்ப்ளைண்ட் பார்ட்டிகிட்டே நான் வந்து பேசினதுக்கப்புறம் உண்மை என்ன அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு. நான் வந்து குற்றவாளி இல்லை, நானும் ஒரு ஏமாந்தவன் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானே ஏமாந்து எல்லா உண்மையும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு நான் வந்து இப்போ சொல்ல வந்ததுனால என்னோடய ஃபேமிலிக்கும் இப்போ கொஞ்சம் மிரட்டல் இருக்குது, எனக்கும் மிரட்டல் இருக்குது. நான் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலை நான் இருக்கேன். இப்போ போயிட்டு ஒரு வேலை ஒரு வேலைக்கு போகணுன்னாலும் என்னால் முடியாது. அந்த அளவுக்கு தான் நான் வீட்டில் அடைஞ்சு கிடக்கிறேன். என்னோடய வாழ்வாதாரம் சுத்தமாக பாதிச்சிருச்சு. எட்டு மாதமாக வந்துட்டு நான் ஜெயிலில் இருந்ததுனால என்னோடய மனசும் பாதிக்குது, உடல் ரீதியாகவும் கொஞ்சம் நிறைய தொந்தரவு வந்துருச்சு. இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. சைன் போடுறது தப்பா, இல்லை என்னோடய வீடு நகை இதெல்லாம் இழந்தது என்னோட தப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலை. இது வந்து முழுசாக விசாரிக்கணும். காவல்துறை விசாரித்தா மட்டும்தான் உண்மை என்னன்னு தெரியும். உண்மை வெளியில் வரணும், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இதுதான் என்னோடய கோரிக்கை. தயவு செஞ்சு பெண்கள் வந்து என்ன மாதிரி ஏமாந்துடாதீங்க யாரும். புதுசாக இந்த மாதிரி ஆண்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த மோசடி கும்பல்லேருந்து நான் வெளியில் வந்ததே பெரிய விஷயம். இப்போ நான் வெளியில் இருக்கிறதுனால இவனுங்களுக்கு இவனுங்க குற்றவாளி ஆயிடும்னு சொல்லிட்டு என்னை என்ன வேணால் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ எங்கள் எங்கள் குடும்பத்துக்கோ எனக்கோ எந்த பாதிப்பு வந்தாலும் கொலை மிரட்டல் இருக்குது. எந்த பாதிப்பு வந்தாலும் அது சிவகுமார், விஜயகுமார் ஃபேமிலி, அப்புறம் ரத்னசாமி இவங்க மட்டுமே காரணம்.
இப்போ நீங்கள் ஒரு நாள் வீடியோ வெளியிட்டீங்க தெரியுமா?
ஆமாம்,
அந்த வீடியோ வந்து ரெண்டாவது நீங்கள் ஃபேக்காக அதை வந்து நடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்துச்சு.
அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ நான் உண்மையாக பேசியிருக்கேன், எவ்வளோ அழுதுருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து பொய்ன்னு சொல்லவே முடியாது, அது மட்டும்தான் உண்மை.
அப்புறம் எப்படி நீங்கள் அப்புறம் எப்படி மறுபடியும் அவங்க கூடவே நீங்கள் மிங்கிள் ஆகுனீங்க?
அதுதான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நீ சொல்லாத, சொன்னாலே ஒன் எல்லா ப்ரூஃபும் உன் பேரில் தான் இருக்குது, அதனால வந்துட்டு நீ தான் மாட்டுவ இதில் அப்படின்னு அவன் சொல்லி மிரட்டுறான். அதுக்கப்புறம் உன்னோட வீடும் எதுவும் கிடைக்காது, வீடு நகை பணம் எதுவுமே கிடைக்காது, நீ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடு, கொடுத்தேன்னா கண்டிப்பாக நான் எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். அதனால அதனால ஸ்டேட்மெண்ட் வந்து நான் மாற்றி கொடுத்துட்டேன்.
அப்போ எந்த ஊருக்கு போய் தங்கியிருந்தீங்க போலீஸ் உங்களை பிடிக்கும்போது?
திருச்சியில் தங்கியிருந்தேன்.
எப்படி?
திருச்சியில் அந்த அவன் பார்த்து அங்கே வந்து ஒரு வீடு பிடிச்சி அங்கே வச்சுருந்ததுனா அங்கேயே நான் ஸ்டே பண்ணியிருந்தேன்.
எதுக்காக அங்கே தங்க வைக்கிறாங்க உங்களை? ஏன் உங்கள் வீட்டிலே விட்டுருக்கலாம், எதுக்காக அங்கே தங்க வைக்கிறாங்க?
எதுக்கு எங்கள் வீடு எங்கள் குடும்பம் அதான் இவங்க ஏமாத்துறாங்கன்னு எங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சு அவங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டான். பிரித்து இவனுக்கு ஏமாத்துனது எனக்கு எல்லாம் தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடும்பத்துலேருந்து பிரித்து கொண்டு போயிட்டாங்க. இந்த வீட்டை உனக்கு திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை பிரித்து அங்கே டோட்டலாக அனுப்பிட்டாங்க.
சரி, நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்படிலாம் முடியாது, என் பணத்தை எனக்கு நீ கொடுங்க, நீங்கள் அப்போயே சொல்லியிருக்க வேண்டியது தானே. நீங்கள் அவங்க பணங்கிறக்காக நீங்கள் அப்படியே அவங்க பின்னாடியே போயிடலாமா?
அவன் அவன் நம்புகிறேன், கண்டிப்பாக கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்பினதுனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே எனக்கு.
அந்த அவருடைய மனைவி உங்கள் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு இதில் தொடர்பு இருக்குதா?
ம் அவங்க அப்போ ஒரு அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு, எப்படி பணம் வருது இதெல்லாம் என்ன தெரியாமல் இருக்குமா அவர் ஒய்ஃபுக்கு? அவங்க கேட்டிருக்கணும்ல, எவ்வளோ பணம் எப்படிங்க வருதுன்னு கேட்கணும்ல.
அவ அவங்க அவங்க எந்த இடத்துல உங்களுக்கு கிராப் ஆகுறாங்க?
தமிழ்ச்செல்விக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொ என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்கல்ல. இப்போ சத்தியமூர்த்தின்னு ஒருத்தரை ஏமாத்துனாங்கல்ல, அதில் வந்து தமிழ்ச்செல்வி சிவகுமாரோட ஒய்ஃப் தமிழ்ச்செல்விக்கு முப்பத்தொம்போது லட்சம் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, அவங்க அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் போயிருக்கு. அதை வந்து போலீஸ் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க.
இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் நீங்கள் ஃப்ரெண்டு, கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க, அதுக்கு பிறகு அவங்க கணவரோட மிங்கிள் ஆகுறீங்க, எப்படி அவங்க கட் ஆகுறாங்க?
ஆமாம். ம் ஆ
எதனால கட் ஆகுறாங்க?
அவ்வளோதான், கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அடுத்து லோன் வாங்க போகிறாங்க. அதில் அப்படியே டோட்டலாக அவங்க தானே வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ஹஸ்பண்டு சரவணன், விஜயகுமார், ராகுல் பாலாஜி இவங்க தானே என் கூட இதாக இருக்காங்க, கான்டாக்டில் இருக்காங்க. அவங்க கூட்டிகிட்டு போகிறதுனால இவங்க கட் ஆகிட்டாங்க.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது. சுரேஷ் டிம்பர்ஸ்.